ஹாய் my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈவினிங் அரௌண்ட் வந்து 6:30 ஆகுது. குழந்தைங்களோட லீவே வந்து முடிய போகுது. அவங்க லீவு ஸ்டார்ட் ஆகும்போதே வந்து பீஸா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. சரி இன்றைக்கி அப்படியே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண போகிறேன். ஸோ எப்படியெல்லாம் வருது, லாஸ்ட்டு ஃபினிஷிங் நல்லா வருதா வரலையா அப்படின்றது வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க்கு எழுதி எழுதி அவங்களுக்கு வந்து ரொம்ப டயர்டாகிடுச்சு. ஏன்னா லீவ் விட்டதுலேருந்து அவங்க அப்போ தொடவே இல்லை. இப்போ தான் வந்து லாஸ்ட்டு 2 நாளில் தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தொட்டுட்டு இருக்காங்க, எழுதுறாங்க. ஆனால் இவங்களுக்கு தான் நாங்கள் வந்து பீஸா பண்ண போகிறோம். குஷி இங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். குஷி இங்கே பாருங்க, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஷெல்ஃபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு நேற்று தான் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணேன். பட் எங்கள் பாப்பா எதையுமே விட்டு வைக்கிறதில்ல, பவுடரை கொட்டுறது. இங்கே பாருங்க,
பார்த்தீங்கன்னா
இங்கே வந்து ஒரு பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க, அண்ணா பொண்ணு.
இன்னைக்கு வந்து பீஸா செய்ய போறோம்.
பீஸா செய்ய போகிறோம், வாங்க போகலாம்.
வாங்க போலாம்.
இல்லை அவங்களெல்லாம் கூப்பிட வேண்டாம், நம்ம பீஸா செய்கிறத காட்டலாம். ஸோ கிச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீஸா செய்கிறதுக்கு வந்தாச்சு. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன், என்னென்ன பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்றத காட்டுற லைன் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சீஸ் பீஸா. அம்மா பாப்பா பயமுறுத்தாத, பயப்படுறாள். இது சீஸ் பீஸா. இது வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாயில் தயிர் வாங்கி வச்சுருக்கேன், டொமேட்டோ கெச்சப் வாங்கி வச்சுருக்கேன். அதாவது வந்து இது வந்து சோடா உப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கார்ன் வாங்கி வச்சுருக்கேன். கார்ன் அப்படியே லைட்டாக தூவி விடலாம் அப்படின்ட்டு எங்கள் குட்டி பாப்பா வேறு கேட்டுகிட்டே இருக்காங்க. இதில் ஹாஃப் கட் பண்ணி கொடுத்துருவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து கேப்சிகம் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மைதா வந்து வாங்கி வச்சுருக்கேன். சால்ட் இருக்குது. சுகர் பவுடர் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு சும்மா லைட்டாக மட்டும் அடிச்சுக்கிட்டேன். அடிஷ்னலாக என்ன சேர்க்க போகிறோன்னா வெங்காயம் கொஞ்சம், லைட்டாக தக்காளி மட்டும் சேர்த்துக்க போகிறேன். ஸோ மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உருண்டை பதத்துக்கு சூப்பராக வந்து பிடிச்சாச்சு. பீஸாவோட பேஸ் வந்து ரெடி பண்ணுறதுக்காக இது ஒரு 10-15 மினிட்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் ஊறட்டும். ஒரு பிளேட் போட்டு தான் நான் வந்து மூடி வைக்க போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பிளேட்டை போட்டு தான் கம்ப்ளீட்டாக மூட போகிறேன். அதாவது மூடியிருக்கேன். அம்மா பாப்பாவுக்கு என்ன வேணும்? அம்மா பாப்பாவுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? சரி வாங்க வெளில போகலாம் வாங்க. சரி வாங்க வெளில போகலாம் வாங்க. டேட் சாப்பிடுங்க, வேண்டாமா? சரி அம்மா சாப்பிடவா?
Wow.
சரி இந்தாங்க வாங்க சாப்பிடுங்க.
அப்பா.
ஆக்சுவலி பாப்பாவுக்கு டேட்ஸ் வந்து இப்போ வேண்டாம் போல இருக்குது. ஏன்னா நான் மாவு வந்து பிசையும் போதே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டாங்க.
ஸோ 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. சீஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பிளேட்டில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மயோனஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஹெல்மன் பிராண்டில். ஆக்சுவலி நாங்கள் வாங்கி வச்சுருந்தது ஆல்மோஸ்ட் காலி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து டொமேட்டோ கெச்சப் இருக்குது, வெங்காயம், கேப்சிகம், குடமிளகா, தக்காளி, அது விட்டால் வந்து பார்த்திங்கன்னா வந்து கார்ன். இதெல்லாம் வந்து பாப்பாவுக்கு தூக்கம் வந்துச்சு போல இருக்குது, குட்டி பாப்பா தூங்க வச்சிடலாமான்னு பார்க்குறேன். இருங்க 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 இருங்க, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து டக்குன்னு வந்து பீஸாவோட பேஸில் எல்லாம் அப்ளை பண்ணிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுட்டு கிளம்பிடலாம். அதாவது பாப்பா போய் தூங்க வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இந்த பீஸா பேஸ் இருக்கு இல்லையா, அதை நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பிளேட்டில் அடியில் வந்து பட்டர் வந்து லைட்டாக சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி இந்த பேஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலேயும் லைட்டாக வந்து பட்டர் சேர்த்துக்கிட்டு கெச்சப் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கெச்சப் சேர்த்துக்கிட்டு அதிலே அதுக்கப்புறம் வந்து சீஸ் போட்டு இது பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அடுத்து வந்து மைனஸ் இருக்குல்ல, மைனஸ் வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நான் வந்து பீஸா வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வந்து செய்கிறேன். ஸோ மைனஸ் அப்ளை பண்ணியாச்சு. அடுத்தது வந்து ஸோ லைட்டாக அங்கங்கே அப்படியே வந்து வெங்காயம் வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபில் பண்ணி வச்சா தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்து வந்து லைட்டாக அப்படியே தக்காளி போட்டுக்கலாம். எல்லாம் வந்து டேஸ்ட்டுக்காண்டி தான் வந்து சேர்த்துட்ருக்கேன். ஸோ அடுத்து வந்து கேப்சிகம், குடமிளகா அப்படியே அங்கங்கே அப்படி அப்படியே ஒன்று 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 ஒன்று. ஸோ அடுத்து வந்து கார்ன் இருக்கு இல்லையா, கார்ன் வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாமே சேர்த்துக்கிட்டாச்சு. லாஸ்ட் வந்து சீஸ் வந்து சேர்த்துக்கலாம். சீஸ் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் வந்து பிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இழுத்து குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க இல்லையா. ஸோ அதனால் எங்கள் பாப்பாவும் ரொம்ப நாளாக வந்து பீஸா வாங்கித்தாங்க, இல்லைனா வந்து செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. சரி, அதுக்காக தான் வந்து செஞ்சிட்ருக்கிறது குழந்தைங்களுக்காக. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேனில் வந்து வச்சாச்சு. பிளேட் கொஞ்சம் பெருசாக தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். அரௌண்ட் எப்படியா இருந்தாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஆகும். ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறதுலேயே வந்து ரொம்ப மைன்யூட்டாக வைக்கலான்னு சும்மூரில். ஸோ பீஸா வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அந்த சீஸெல்லாம் நல்லா உருகி சூப்பராக வந்து வெந்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம கட் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். சூப்பராக இருக்குல்ல அனன்யா பார்க்கவே?
ஸோ குழந்தைங்களுக்குலாம் வந்து பீஸா வந்து கொடுத்தாச்சு. எங்கள் பாப்பா வந்து அவங்க டேடி கூட போய் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. இந்த பாப்பா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காத சொல்கிறேன். எப்படி இருக்கு?
யம்மி.
எம்மியா? சரி சரி. ஸோ அடுத்து எங்கள் பாப்பாவுக்கும் வந்து கொடுத்தாச்சு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது. அப்படி சொன்னால் தானே வாயை திறந்து யாருக்கா இருந்தாலும் செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். அடுத்த டைம் இதே பீஸாவை ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். குஷி நல்லா இருக்கா? நல்லா இல்லை? அப்போ கொடுத்துரு, பிளேட்டோட கொடுத்துரு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ எல்லாருக்கும் போக எனக்கு ஒரு பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.